ஓம் சாந்தி. நாம் ஸ்ரீமத் படி முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றுகின்ற ஆத்மா. நாம் அவிநாசி அமரராக இருக்கின்ற ஆத்மா. நாம் சர்வோத்தம புருஷார்த்தி ஆத்மா. நம்முடைய சதோப்பிரதானமான அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக நினைவில் இருப்பதற்கு நாம் தீவிர முயற்சி செய்கின்றோம். நாம் ஆத்மா தந்தையிடமிருந்து முழுமையாக ஆஸ்தி அடைய வேண்டும் என்பது சதா நம்முடைய நினைவில் இருக்கின்றது. உண்மையான தந்தைக்கு நாம் உண்மையை தெரிவிக்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று நிச்சயப்படுத்திக் கொள்கின்றோம் மற்றும் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் அந்த எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை அடைவதற்காக வந்திருக்கின்றோம். நாம் ஆத்மா எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் எல்லையற்ற ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்று நாம் எழுதி வைத்துக் கொள்கின்றோம். நாம் சௌபாக்கியசாலி மட்டுமல்ல, பல கோடி மடங்கு பாக்கியசாலியாக ஆகின்றோம். ஒரே ஒரு தந்தை சதா காலத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையை சுகமுடையதாக்க வந்திருக்கின்றார். தந்தை இங்கேதான் வந்து பாரதத்தை சொர்க்கமாக, உண்மையான கண்டமாக மாற்றுகின்றார்.
அந்த ஒரு தந்தையிடம் நாம் பலியாகின்றோம். தந்தைதான் தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். மேலும் நம்மை மாயாவின் மீது வெற்றியடைய வைக்கின்றார். முக்கியமானது நினைவு யாத்திரையாகும். ஞானத்தின் கூடவே நினைவு யாத்திரை கூட அவசியமாகின்றது. ஏனென்றால் நினைவு யாத்திரையினால்தான் நமக்கும் உலகத்திற்கும் நன்மை செய்ய முடியும். நம்முடைய புத்தியில் 84 பிறவியின் சக்கரம், விதை மற்றும் ஞானம் இருக்கின்றது. தந்தை சத்தியமானவர், சைத்தன்யமானவர், ஞானக்கடல் ஆவார். இது மனித சிருஷ்டியின் மரமாகும். நாம் பாரதத்திற்கு நன்மை செய்கின்றோம். அனைவருக்கும் செய்தியை கொடுக்கின்றோம். நமக்கு மரணம் எதிரில் வரும்போது தந்தை வருகின்றார். இப்போது நம் அனைவருக்கும் வானப்பிரஸ்த நிலையாகும். இங்கே எல்லையற்ற தந்தை மூலமாக நம்முடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறுகின்றது. நாம் தூய்மையாகிறோம் என்றால் அனைத்து பைசாவையும் உலகத்தை தூய்மையாக்குவதில் ஈடுபடுத்துகின்றோம். ஸ்ரீஸ்ரீயினுடைய வழிப்படி நாம் எவர் ஹெல்த்தி ஆகின்றோம். நாம் சிவத்தந்தையின் குழந்தையாவோம். பிரஜாபிதா பிரம்மாவிற்கும் குழந்தையாவோம். இவர் மனித நேயத்தின் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் ஆவார்.
இவரிலிருந்து நாம் பிகேயாக வந்திருக்கின்றோம். இங்கே நாம் உத்தமராகின்றோம். உயர்ந்த பதவி அடைவதற்காக தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவையை நாம் செய்கின்றோம். இது எல்லையற்ற நாடகமாகும். நாம் பழைய உலகத்தை புதியதாக மாற்றுகின்றோம். இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்போது நாம் சுகதாமத்தின் அதிபதியாக ஆகின்றோம். தந்தைதான் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவராவார். இப்போது நமக்கு ஈஸ்வரிய வழி கிடைக்கின்றது. நாம் ஸ்ரீமத் படி முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றுகின்றோம். நாம் அந்த சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆகின்றோம். ஆகையால் நாம் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் கேட்டு பெறுகின்றோம். அனைவருக்கும் தந்தை ஒருவரே. அவரை மட்டும் நினைவு செய்வதால் நம்முடைய விக்கிரமங்கள் விநாசமாகி விடுகின்றது. சொர்க்கத்திற்கு அதிபதியாகி விடுகின்றோம். ஒரு தந்தையை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை என்ற திட சங்கல்பம் நாம் செய்வதால் நம்முடைய ஸ்திதி தானாகவே மற்றும் சகஜமாகவே ஏக்ரஸ் ஆகிவிடுகின்றது. இந்த திட சங்கல்பத்தின் மூலம்தான் சர்வ சம்பந்தங்களின் அவிநாசி நூலிலை இணைகின்றது மற்றும் நமக்கு சதா அவிநாசி பவ அமர் பவ என்ற வரதானங்கள் கிடைத்து விடுகின்றன. திட சங்கல்பம் செய்வதன் மூலம் புருஷார்த்தத்தில் கூட விசேஷ ரூபத்தில் நமக்கு லிஃப்ட் கிடைக்கின்றது. நாம் ஒரு தந்தையுடன் சர்வ சம்பந்தங்கள் இருப்பதால் நமக்கு சர்வ பிராப்திகளும் தானாகவே கிடைத்து விடுகின்றது.
பலரை தமக்கு சமமாக நாம் மாற்றுகின்றோம். அசுர வழியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கின்றோம். நினைவின் முயற்சியினால் ஆத்மாவை சதோப்பிரதானமாக ஆக்குகின்றோம். சுதாமாவைப் போல இருக்கின்ற ஒரு பிடி அவலை அர்ப்பணித்து நம்முடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்கின்றோம். ஒரு தந்தையைத் தவிர நமக்கு வேறு யாரும் இல்லை என்ற திட சங்கல்பத்தின் மூலம் அவினாஷி அமரராக இருக்கும் ஆத்மா நாம். யோசிப்பது, பேசுவது மற்றும் செய்வது மூன்றையும் ஒரே சமமாக செய்து சர்வோத்தம புருஷார்த்தியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.